உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பு முற்றிலும் தவறான தீர்ப்பு. அந்த தீர்ப்புல வந்து எந்த விதமான அடிப்படை ஆதாரங்களும் இல்லாமல் முன்முடிவுகளோடு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பு. ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியிட்ட முதலமைச்சர் வந்து நீங்க இதை விசாரிச்சு என்னன்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்றாரு. அவங்க கேட்டு சொல்லுவாங்க. இதற்கும் நீங்கள் போடுகின்ற சிபிஐக்கும் என்ன பிரச்சனை, என்ன தொடர்பு? போலீஸ் தரப்பு கைப்பற்றி வைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள் ஆதாரங்கள், அருணா ஜெகதீசன் தரப்பு கைப்பற்றி வைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள் ஆதாரங்கள் அனைத்தும் சிபிஐ தரப்பால் கைப்பற்றப்பட்டுவிடும். கைப்பற்றப்பட்டதற்கு பிறகு சில வாரங்கள் அவர்கள் கையில் இருக்கும். அந்த சில வாரங்களில் அந்த ஆதாரங்கள் அப்படியே இருக்குமா, அல்லது மறைந்து போகுமா, அல்லது தொலைந்து போகுமா, அல்லது மாற்றி வைக்கப்படுமா? விஜய் என்பவரின் உணர்வை புரிந்து கொள்ள ஒரு தமிழரால் முடியாது. ஏனென்றால் விஜய் உணர்வால் தமிழராக இல்லை, அவர் அமித்ஷாவின் அடிமையாக இருக்கிறார். அதற்கு அமித்ஷாவின் அடிமை மொழி தெரிந்த ஆட்கள் தேவை. அந்த ஆட்களை வைத்து விசாரிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். நடக்கட்டும் விசாரணை. அமித்ஷா போட்ட கணக்கில் விஜய் என்ற கோமாளியை உட்கார வைத்திருக்கிறார்கள். போலீஸ் வச்சிருக்கும் போதே, எஸ்ஐடி வச்சிருக்கும் போதே இவங்க என்ன பண்றாங்க, சிபிஐக்கு மாத்தி கொடுன்றாங்க. அப்ப அந்த ஆதாரத்தை நாம பார்க்கவோ அதை அனு அனுமானிக்கவோ முடியாது. சிபிஐ என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம கேட்கணும். அப்ப இது திட்டமிட்ட சதியாக மாற்றுவதற்கான முயற்சிகளை பாஜக சிபிஐ மூலம் செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறது. அவர் அரசியலிருந்து ஒதுங்க வேண்டும்ன்றதான் என்னுடைய நிலைப்பாடு. விஜய் போன்ற நபர்கள் தமிழ்நாட்டு அரசியல் சூழலுக்கே ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இப்படித்தான்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு Indhira Kumar theradi sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
இந்த கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தது. மேற்பார்வைக்கு ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் ஜட்ஜினுடைய தலைமையில் ஒரு குழுவையும் அமைத்திருந்தது. சட்டமன்றத்திலும் அது சம்பந்தமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த ரிட்டையர்ட் ஜட்ஜினுடைய குழுவில் இடம்பெறக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழர்களாக இருக்கக்கூடாது என்ற அந்த சரத்துக்கு எதிராக நாங்கள் சேலஞ்ச் பண்ணுவோம் உச்சநீதிமன்றத்தில் அப்படின்ற விஷயத்தையும் நேற்று தினம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார். சிபிஐ வசம் சென்றிருக்கக்கூடிய இந்த வழக்கு இதனுடைய ஃபர்தர் மூவ் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? கடந்த காலத்துல நம்ம பார்க்கிறோம், அப்போசிஷன் பார்ட்டிஸினுடைய நிலைமை, இந்த சிபிஐ மத்திய இயந்திரங்கள், குறிப்பாக அமலாக்கத்துறை, சிபிஐ இது போன்ற பல மத்திய இயந்திரங்களால் கபலீகரம் செய்யப்பட்டு அவர்கள் எல்லாம் தகர்த்தெறியப்பட்டிருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகம் கூட அது விதிவிலக்கல்ல. கடந்த காலத்திலே ஆ ராசா போன்றவர்கள் எல்லாம் எப்படி பழிவாங்கப்பட்டார்கள் டூ ஜி விவகாரத்திலே, அதன் பிறகு எப்படி நீதிமன்றத்தால் வந்து அவர்கள் நிரபராதி என்று நிரூபித்து அவர் அ இருந்தாருங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ இத ஃபர்தரா எப்படி போகும் இந்த இன்வெஸ்டிகேஷன் நீங்க நினைக்கிறீங்க?
உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பு முற்றிலும் தவறான தீர்ப்பு. அந்த தீர்ப்புல வந்து எந்த விதமான அடிப்படை ஆதாரங்களும் இல்லாமல் முன்முடிவுகளோடு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பு. பிரசாந்த் பூஷன் வரைக்கும் இதை கடுமையாக கண்டித்து பேசி இருக்கிறார்கள் அப்படின்றது இங்கே கவனிக்கத்தக்கது. உச்சநீதிமன்ற வரலாற்றில் இப்படி ஒரு முன்முடிவோடு வழங்கப்பட்ட தீர்ப்பை இதற்கு முன்பு வெவ்வேறு தளங்களில் பார்த்திருக்கிறோம். ஆனால் மக்கள் தொடர்பான நேரடியான விவகாரத்தில் கண்ணுக்கு முன்னால் சாட்சியங்கள் இருக்கும் பொழுது இப்படி ஒரு நிலைப்பாடை எடுப்பது என்பது ரொம்ப அதிர்ச்சிக்குரியதா இருக்கு. குறிப்பா கரூர்ல நடந்த விவகாரம் குறித்து நீதிபதி செந்தில்குமார் விசாரிக்கிறார். நீதிபதி செந்தில்குமார் சோமோட்டாவாக எடுக்கிறார். அது வந்து எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் கோரியது. அதை கிரிமினல் ரிட்டா எடுத்துக்கொள்ளுகிறார் செந்தில்குமார். அதன் அடிப்படையில் அவர் வந்து இடைக்கால தீர்ப்பை தான் அவரும் வழங்கினார். அவரும் இடைக்கால தீர்ப்பு தான் வழங்கினார். அந்த கேஸ் முடியல. அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு யாருடைய பெயர்ல எடுத்துட்டு போறாங்க? மனுதாரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிலருடைய பெயர்ல எடுத்துட்டு போறாங்க. அந்த மனுதாரர்கள் போலியான வகையில் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், திட்டமிட்டு மோசடி செய்யப்பட்டிருக்கிறார்கள்னு அவங்களே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. ட்ரைப்ஸ்ல அந்த வீடியோ வெளியாகி இருக்கிறது. நேரடியா உச்சநீதிமன்றத்திலே வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். லெகசியான சில பேர் அந்த நபர்களை போய் மிரட்டி, நாங்கள் மிரட்டப்பட்டு வீடியோ கான்பரன்சிங் மூலம் இப்படி சொல்ல வைக்கப்பட்டோம் அப்படின்னு பைட்டு வாங்குறதுக்காக திட்டமிட்டு அவர்களை தொடர்ந்து துரத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது களத்தில் இருக்கக்கூடிய நிலவரம். அதை தாண்டி தான் அவங்க ஆஜராயிருக்கிறாங்க.
ஓ!
அவங்கள ஆஜர்படுத்த சொல்லி யாரும் கட்டாயப்படுத்தல, மாறாக கட்டாயத்தின் பேரில் ஆஜரானதாக ஒப்புக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு நீதான் கொன்னன்னு ஒத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் அடிச்சு துன்புறுத்துவாங்க இல்லையா, அது போன்ற ஃபார்மேட்ல இதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க களத்துல. இப்போ இப்படியான விவகாரங்கள் களத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் என்ன முன்முடிவு அப்படின்னா, இதை எப்படி கிரிமினல் ரிட்டா எடுத்தீங்க அப்படின்னு கேட்கிற கேள்வி தார்மீக ரீதியாக உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறதா இருக்கிறது. ஆனால் செந்தில்குமார் அதற்கு விளக்கம் அளிக்க கடமைப்பட்டவர் இல்லையா? அவர் சொல்லணும் இல்லையா? அல்லது நீதிமன்றம் சொல்லணும் இல்லையா? இந்த இந்த இதை எப்படி கிரிமினல் ரிட்டா நாங்க எடுத்தோன்றத அந்த ஜட்ஜு விளக்கணும் இல்லையா? அந்த ஜட்ஜுக்கு அதை விளக்க வேண்டிய பொறுப்பு இல்லையா? அவர் விளக்கணும் இல்லையா? அது வாய்ப்பை கொடுக்கணும் இல்லையா? நீங்களே எப்படி முன்முடிவு எடுத்தீங்க கிரிமினல் ரிட்டா எடுத்தது தப்புன்னு? அல்லது நீங்க அரசு தரப்புல கேட்டிருக்கணுமே, அல்லது மற்றவர்கள்ட்ட விளக்கம் கேட்டிருக்க, அரசு தரப்பு இன்னும் விளக்கமே கொடுக்கல. நீங்க அபிடவிட்டு பொறுமையா எட்டு வாரம் கழிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சுட்டு இவர் வழக்கு நடத்திக்கிட்டு இருக்கிறார். இன்ட்ரிம் ஆர்டர் கொடுத்துட்டாரு. இன்ட்ரிம் ஆர்டர் அப்படின்றது என்ன? இப்போ உதாரணத்திற்கு நான் வந்து ஒரு நீட்டுக்கு வந்து நிரந்தர தடை கேட்கிறேன். அந்த நிரந்தர தடையை கொடுக்க முடியாதுப்பா, இப்ப என்ன அப்படின்னு பேசும் பொழுது நிரந்தர தடை விதிக்கலாமா விதிக்க கூடாதான்னு விவாதிக்கும் பொழுது அதுவரை இதை நிறுத்தி வைக்கலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது நிறுத்தி அதுவரை நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்றது இன்ட்ரிம் ஆர்டர் இல்லையா?
ம்.
இங்க என்ன நடந்திருக்குது அப்படின்னா, இவங்க போய் சிபிஐ என்கொயரி கேட்கிறாங்க ஒரு தரப்பு, இன்னொரு தரப்பு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வழியிலான வழிகா ஓய்வு பெற்ற நீதிபதி வழியிலான ஒரு விசாரணை குழு.
குழு, ஒரு விசாரணை குழு.
ரெண்டையுமே கொடுத்துட்டாங்க.
<laughs>
ரெண்டையுமே கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன இன்ட்ரிம்? இப்ப என்ன செஞ்சிருக்கலாம்? சரி, அருணா ஜெகதீசன் ஆணையத்தை தடை செய்ய சொல்லி நிறுத்தி வைக்க சொல்லி உங்களுக்கு பிரேயர் வந்திருக்கா? வரல. அது எதற்காக? தமிழ்நாடு அரசு தன்னுடைய புரிதலுக்காக அமைத்த குழு. அந்த குழுவின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு லீகலா முடிவு எடுக்க போதா? முடிவு எடுக்கலாம், எடுக்காமலும் போகலாம். ஆனால் அந்த ரிப்போர்ட்டை அவர்கள் பரிசீலிப்பார்கள். அது அவர்களுடைய புரிதலுக்கானது. எப்படி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு குடியரசுத் தலைவர் எனக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் புரியல your honour, இதை விளக்கி சொல்லுங்க யுவர் ஆனர்னு கேட்கிறாங்கல்ல திரௌபதி முர்மு, அது மாதிரி ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியிட்ட முதலமைச்சர் வந்து நீங்க இதை விசாரிச்சு என்னன்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்றாரு. அவங்க கேட்டு சொல்லுவாங்க. இதற்கும் நீங்கள் போடுகின்ற சிபிஐக்கும் என்ன பிரச்சனை, என்ன தொடர்பு?
கடந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடின் போது கூட அம்மையார் அருணா ஜெகதீசன் தலைமையில் தான் வந்து ஆணையம் அமைக்கப்பட்டிருந்தது. அதுவும் சிபிஐக்கு சென்றது.
அமைக்கப்பட்டது.
ஆனால் உ- உச்சநீதிமன்றம் இதற்கு தடை விதிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று.
ஆமா, ரெண்டுமே பேரலா நடந்தது இல்ல. ரெண்டுலயும் எந்த மோதல் முட்டல் வரல இல்ல. அப்படி முட்டல் வந்ததாக சிபிஐ பதிவு செய்ததா? இல்ல. அருணா ஜெகதீசன் சொன்னாங்களா? இல்ல. So the C B I and Aruna Jagadeesan have coexisted previously. ஏற்கனவே ரெண்டு பேரும் ஒரே காலத்தில் இயங்கி இருக்கிறார்கள், ஒரே வழக்கை விசாரித்திருக்கிறார்கள். இரண்டு தரப்புக்கும் எந்த நெருக்கடியும் சிக்கலும் ஏற்பட்டது இல்லை. அப்ப இங்க மட்டும் எப்படி சிக்கல் ஏற்பட்டது, ஏன் ஏற்படுகிறது அப்படின்னா, பலருக்கும் இருக்கக்கூடிய அரசியல் கணக்குகள் உள்ளே விளையாடுகின்றனவா என்கின்ற சந்தேகத்தை இந்த தீர்ப்பு திறந்து வைத்திருக்கிறது. ரெண்டாவது, இன்ட்ரிம் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் வெர்டிக்டே கொடுத்துட்டாங்க. பெட்டிஷன்ல என்னென்ன பிரேயரோ பிரேயர் எல்லாமே சாட்டிஸ்ஃபைடு. நீங்க இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? நான் ஃபர்தரா டிசைட் பண்ற வரைக்கும் சிபிஐ விசாரிக்கட்டும், சரி. அதுக்கப்புறம் நீங்க டிசைட் பண்ணதுக்கு அப்புறம் சிபிஐ கையை விட்டுட்டு போலீஸுக்கு போயிடட்டும். இதுல ஒரு குயிக்தி இருக்கு. இப்ப ஜட்ஜ்மெண்ட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நாளைக்கே வந்து சிபிஐ என்கொயரி வந்து ரத்து பண்ண வாய்ப்பு இருக்கு. சிபிஐ என்கொயரி வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் சொல்லும், அது அங்கதான் போய் நிற்கும். ஏன்னா சிபிஐ என்கொயரிக்கான முகாந்திரமே இல்லை. பட் இன் பிட்வீன் என்ன நடக்கும் அப்படின்னா, போலீஸ் தரப்பு கைப்பற்றி வைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள் ஆதாரங்கள், அருணா ஜெகதீசன் தரப்பு கைப்பற்றி வைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள் ஆதாரங்கள் அனைத்தும் சிபிஐ தரப்பால் கைப்பற்றப்பட்டுவிடும்.
ஓகே.
கைப்பற்றப்பட்டதற்கு பிறகு சில வாரங்கள் அவர்கள் கையில் இருக்கும். அந்த சில வாரங்களில் அந்த ஆதாரங்கள் அப்படியே இருக்குமா, அல்லது மறைந்து போகுமா, அல்லது தொலைந்து போகுமா, அல்லது மாற்றி வைக்கப்படுமா அப்படின்னா, கடந்த கால உதாரணம் ஒண்ணு இருக்கு. ப்ரொஃபசர் ஸ்டான் சுவாமி அவர் வந்து கைது செய்யப்பட்டார். தேசிய புலனாய்வு முகமையால் ஊப்பா சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு சிறையில் எல்லாம் அடைக்கப்பட்டார். அவர் மீது என்ன புகார் தெரியுமா? அவர் வந்து ரகசியமாக கடித போக்குவரத்து மேற்கொண்டார். யாரோடு? வேறு சிலரோடு. என்னவென்று? பிரதமரை கொலை செய்ய சதி செய்து.
அந்த மெயில் அவர் எழுதியது அல்ல, அந்த மெயில் திட்டமிட்டு உள்ளே திணிக்கப்பட்டது அப்படின்னு உலக அளவில் இருக்கக்கூடிய சர்வதேச ஆய்வு நிலையங்கள் சான்று வழங்கி இருக்கின்றன. அது வந்து பிஷிங் மூலமாக உள்ளே திணிக்கப்பட்ட மெயில், அது அவர் அனுப்ப அனுப்பியது அல்ல, அது ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி சர்வதேச ஆய்வகங்கள் சான்றளிக்கின்றன. இப்போ சிபிஐ கைக்கு இந்த எல்லாமே போகுது, ஃபுட்டேஜஸ் போகுது, டாக்குமெண்ட்ஸ் போகுது, போட்டோகிராஃப்ஸ் போகுது, ஃபீல்ட் ரிப்போர்ட்ஸ் போகுது, அவங்க கொடுத்த வாக்குமூலங்கள் போகுது. சிபிஐ வாக்குமூலத்தை திரிக்குமா அப்படின்னு பலருக்கு சந்தேகம் எழுதலாம். திரித்தோம் அப்படின்னு ராஜீவ்காந்தி வழக்கில் அவர்களே வெளியில் வந்து சாட்சி சொன்னார்களா இல்லையா?
ம்.
அதுவும் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு. அப்போ ஆதாரங்களை அழிப்பதற்காக திட்டமிட்ட சதி நடக்கிறது. அதற்கு நீதிமன்றம் துணை போக கூடாது. உடனடியாக நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தலையிட்டு இந்த வழக்கின் விசாரணை போ இது வந்து பாருங்க, முதல்ல அருணா ஜெகதீசன் தரப்பு வந்து ஆவணங்களை எல்லாம் வாங்குறாங்க, ஆதாரங்களை வாங்குறாங்க, வெரிஃபை பண்றாங்க, இப்ப கொடுக்குறாங்க. இதை வந்து போலீஸ் எடுத்துட்டு போகும். போலீஸ் வச்சிருக்கும் போதே, எஸ்ஐடி வச்சிருக்கும் போதே இவங்க என்ன பண்றாங்க, சிபிஐக்கு மாத்தி கொடுன்றாங்க. அப்ப அந்த ஆதாரத்தை நாம பார்க்கவோ அதை அனு அனுமானிக்கவோ முடியாது. சிபிஐ என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம கேட்கணும். அப்ப இது திட்டமிட்ட சதியாக மாற்றுவதற்கான முயற்சிகளை பாஜக சிபிஐ மூலம் செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க அரசியல் கணக்குகளுக்கு பயன்பட்டிருக்கிறது. Your honour J K Maheswari உங்களுடைய தீர்ப்பை இந்த அரசியல் நோக்கங்களோடு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்ணை திறந்து பாருங்கள் என்பதுதான் நாம் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி. அதை அவர் செய்தால் ஜனநாயகம் தப்பிக்கும். ஆனால் அதை அவர் செய்ய மறுக்கிறார் என்றால் அது என்னவென்று பிறகு பார்க்கலாம். இதுல ரெண்டு நீதிபதி விசாரணையில ரெண்டு நீதிபதி இருந்தாங்க. யார் யாரு? Justice J K Maheswari, justice Anjaria, ரெண்டு பேர் இருந்தாங்க விசாரணையில. ஆனா ஆர்டர் பாஸ் பண்ண அன்னைக்கு நீங்க, நானும் அது ஸ்கிரீன்ஷாட் தர்றேன், நீங்க பிளே பண்ணுங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் ஜே கே மகேஸ்வரி இருக்கிறாரு. அடுத்த நீதிபதி மாறிட்டாரு. யாரு? விஜய் பிஷ்னோய். எங்க அஞ்சாரியா எங்கே, ஏன் வரவில்லை? சரி, அது வந்து ஜே கே மகேஸ்வரியின் அமர்வு, அதனால் அந்த அமர்வு தலைமை இருந்தால் போதும், இன்னொருவர் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ரைட். ரெண்டு பேர் அமரி அடங்கிய அமர்வுக்கு ஒரு பேர் இருக்கு, என்னது? Division bench. Division பெஞ்சுனா என்ன அர்த்தம்? ஒருத்தர் ஆதரவு, ஒருத்தர் மாற்று, அல்லது ரெண்டு பேர் ஆதரவு அல்லது ரெண்டு பேர் வேறுபட்ட கருத்து, இப்படி பல்வேறு வகையான தீர்ப்புகளை வழங்கக்கூடிய அமர்வு. அது டிவைட் ஆயிருச்சு, அந்த பெஞ்ச் வந்து டிவிஷனா தீர்ப்பு கொடுத்துருச்சு அப்படின்னா அது இன்னொரு பெஞ்சுக்கு போகும், ஒரு நபர் அமர்வுக்கு போகும், மூன்றாவது நீதிபதிக்கு போகும்.
மூன்றாவது <unintelligible>
அப்ப அதுக்காக தான் அதுக்கு பேர் என்னன்னு வச்சிருக்கிறோம், டிவிஷன் பெஞ்சுன்னு வச்சிருக்கிறோம். அப்போ அஞ்சு ஜே கே மகேஸ்வரி தீர்ப்பு எழுதிட்டாரு. இந்த தீர்ப்பை தான் ஒப்புக்கொள்வதாக என் வி அஞ்சாரியா தெரிவித்ததாக எந்த தகவலும் காணலையே, ஏன்? அல்லது இந்த தீர்ப்பிலிருந்து தான் கருத்து மாறுபட்டிருக்கிறேன் என்று என் வி அஞ்சாரியா கருத்து தெரிவிக்கவில்லையே, ஏன்? அப்ப டிவிஷன் பெஞ்சுக்கான அர்த்தம் என்ன?
ம்.
அது ஒரு நபர் அமர்வா? அது டிவிஷன் பெஞ்சில் ரெண்டு பேருடைய கன்கரன்ஸ் இருக்கணும்ல, அல்லது ரெண்டு பேருக்கும் ஒரே நோக்கம் ஒரே முடிவு, ஆனா வழிமுறை வேற வேற, அது பதிவாகணும்ல, ஏன் பதிவாகல? அப்போ ஜஸ்டிஸ் ஜே கே மகேஸ்வரி அவர்கள் தமிழ்நாடு காவல்துறை இந்த வழக்கை, இந்த சம்பவத்தையே தமிழ்நாடு காவல்துறை தான் நடத்தி இருக்கிறது என்கின்ற முன்முடிவுக்கு வந்திருக்கிறார். இதை நாம் வன்மையாக கண்டிக்க வேண்டும்.
ஓ.
இரண்டாவது, தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்க லாயக்கில்லை என்ற அர்த்த அர்த்தப்படும்படி தீர்ப்பு வழங்கி இருக்கிறார். இதை நாம் வன்மையாக கண்டிக்க வேண்டும். மூன்றாவது, ஒருவன் தமிழனாக பிறந்து விட்டாலே அவன் இதை சரியாக விசாரிக்க மாட்டான். அப்ப விஜய் தமிழனுக்கு எதிரானவர் என்பதை ப்ரூவ் பண்றாரு. இதை நாம் வரவேற்கணும். இந்த மூன்று விஷயங்கள் இருக்கு. இதுல கண்டிக்க வேண்டிய பகுதி இருக்கு, வரவேற்க வேண்டிய பகுதி இருக்கு.
ம்ஹ்ம். ம்.
என்ன சொல்றாரு? இந்த வழக்கை தமிழன் விசாரிக்க கூடாது. ஏன் விசாரிக்க கூடாது?
ஓகே.
தமிழனுக்கு தமிழரின் உணர்வு புரியும். விஜய் என்பவரின் உணர்வை புரிந்து கொள்ள ஒரு தமிழரால் முடியாது. ஏனென்றால் விஜய் உணர்வால் தமிழராக இல்லை, அவர் அமித்ஷாவின் அடிமையாக இருக்கிறார். அதற்கு அமித்ஷாவின் அடிமை மொழி தெரிந்த ஆட்கள் தேவை. அந்த ஆட்களை வைத்து விசாரிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். நடக்கட்டும் விசாரணை.
ஓகே.
அமித்ஷா போட்ட கணக்கில் விஜய் என்ற கோமாளியை உட்கார வைத்திருக்கிறார்கள். இந்த வார்த்தை கடுமையானதாக இருக்கலாம், ஆனால் த கிளவுன் அப்படின்றது வந்து ட்ரூ. அவர் வந்து கைப்பாவையாக இப்போது உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார். இதை ஆஹ் அவர் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற கோரிக்கையில நான் வைக்க மாட்டேன். அவர் அரசியலிருந்து ஒதுங்க வேண்டும்ன்றதான் என்னுடைய நிலைப்பாடு. விஜய் போன்ற நபர்கள் தமிழ்நாட்டு அரசியல் சூழலுக்கே ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இப்படித்தான் என்ன பண்ணுவாங்க, நாங்க வந்து சிபிஐ கேட்கல, நீ என்ன கேட்ட? உச்ச நீதிமன்ற தலைமை, உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியே எல்லாத்தையும் தீர்மானிக்கணும்னு கேட்டேன். இப்ப என்ன கொடுத்திருக்கிறாங்க தெரியுமா? ஜட்ஜு கான்ஸ்டியூஷனு அத்தனையும் கையில வச்சுக்கிட்டு இருந்த போதே பில்கிஸ் பானு வழக்குல கொலை குற்றம் செய்தவர்களை விடுவிச்ச ஒருத்தர் இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வெளியே, கோர்ட்டுக்கு வெளியே ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் இதை எப்படி விசாரிக்கணும், என்னென்ன வழக்கெல்லாம் இதை பதிவு செய்யணும், எல்லாத்தையும் யார் தீர்மானிப்பாங்களாம்? அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி தீர்மானிப்பாராம். அதை சட்டம் தீர்மானிக்குமா? சட்டத்தை படிச்சுட்டு வந்த நீதிபதி தீர்மானிப்பாரா?
ம்.
அப்ப ரூல் ஆஃப் லா கிடையாது, ரூல் ஆஃப் ஜட்ஜு.
ஓகே. ம்ஹ்ம்.
இதுக்கு பேர் தான் சமஸ்கிருதத்துல மனுவின் ஆட்சி அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. அப்ப அதை தான் திரும்ப செஞ்சுட்டு இருக்கிறாங்களா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் உச்ச நீதிமன்றமும் விளக்கம் சொல்லணும், மத்திய அரசும் விளக்கம் சொல்லணும், எது விஜய் தரப்பும் விளக்கம் சொல்லணும். சிபிஐ கேட்கல, சிபிஐ வேண்டாம்னு மனு தாக்கல் பண்ற நீ, சிபிஐ ஒன்றிய அரசின் கைப்பாவை, நீ அப்ப என்ன செய்யணும்?
ம். ம், ம், ம்.
சிபிஐ வேண்டாம்னு மனு தாக்கல் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல வந்து பாஜக பத்தி பேசு.
நிச்சயமாக அ மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அதேபோல இது பிறப்பித்திருந்த இடைக்கால உத்தரவுகள், அதேபோல ஜட்ஜினுடைய கருத்துக்கள், இது சம்பந்தமாக பல கடுமையான ஒரு விமர்சனத்தையும், உங்களுடைய விரிவான ஒரு பார்வையை முன்வைத்திருந்தீர்கள். You are the responsible for your words. அதையும் நம்ம இங்க வந்து அ குறிப்பிட விரும்புகிறோம். அ சமகால அ அரசியல் நிகழ்வுகள், அதேபோல சட்ட நுணுக்கங்கள், பல விஷயங்கள் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிப்பதுதான் தவறு. நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்க இந்திய குடிமகனாகிய அனைவருக்கும் உரிமை உண்டு. சொன்னவர் ஜஸ்டிஸ் சந்திரசூட்.